கடற்தொழில் அமைச்சரை சந்தித்த ரவிகரன் எம்பி வடபகுதி மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் எடுத்துரைப்பு, மகஜர்களும் கையளிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் 4வது இளங்கலை மாணவர் ஆய்வு மாநாடு. கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ள நீர் இருப்பிடங்களுக்குள் புகுந்தது. இரணைமடு குளத்தின் சகல வான்கதவுகளும் திறப்பு. திட்டங்களின் பெயர்களில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும், சத்தியலிங்கம். நினைவேந்தல்கள் தொடர்பில் சிங்கள மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்துங்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். பழிவாங்கப்பட்டுள்ள நீதிபதி இளஞ்செழியன் அரசாங்கத்தின் திட்டமிட்ட செயல் என குற்றச்சாட்டு. ரணில் விக்ரமசிங்கவை லண்டனில் வைத்து கைது செய்ய முயலும் அமைப்புகள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் பல்கலை பொறியியல் பீடத்தின் த நெயில் இதழ் வெளியீடு. ரஷ்ய ராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்ட இளைஞர்கள் கேள்வி எழுப்பிய ஸ்ரீதரன் எம்பி. பெருந்தோட்ட மக்களுக்கு புதிய வீடுகள், அரசாங்கம் வெளியிட்டுள்ள நற்செய்தி. வேலையற்ற பட்டதாரிகள் பிரச்சினைக்கு தீர்வு, சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய வடபகுதி மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் கடற்தொழில் அமைச்சருக்கு எடுத்துரைக்கப்பட்டதுடன் கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பாக வடபகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளினால் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய செயற்பாடுகளால் கடல் வளங்கள் அழிக்கப்படுதல் மற்றும் வடபகுதி மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்கள் சேதமாக்கப்படுதல் உள்ளிட்ட பிரச்சினைகள் மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் எதிர்நோக்கும் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறும், அவ்வாறு நடவடிக்கை எடுக்க தவறின் மீனவ மக்கள் பாரிய போராட்டங்களில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் கடற்தொழில் அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நேரியல் வளத்துறை திணைக்களத்தில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து தருமாறும் இதன்போது பேசப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பிலான மகஜரும் பாராளுமன்ற உறுப்பினரால் கடற்தொழில் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் முல்லைத்தீவு கடற்தொழில் சங்கங்களின் சமாசத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் கையளிக்கப்பட்ட கடற்தொழில் அமைச்சருக்கான மகஜர்களும் இதன்போது கடற்தொழில் அமைச்சரிடம் சேர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் தம்மால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் கையளிக்கப்பட்ட மகஜர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்துவதாக கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்றத்திலே கடல் தொழில் அமைச்சரை சந்தித்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடல் தொழில் திணைக்களத்தில் இருக்கும் ஆளணி வெற்றிடங்களை பற்றிய ஒரு கடிதமானது முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் பணிப்பாளரால் எனக்கு தரப்பட்ட அந்த கடிதத்தை அவரிடம் கையளித்ததோடு ஆளணிகள் நிரப்பப்பட வேண்டும் என்ற கருத்தையும் தெரிவித்து சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடுத்து கூறி, இந்திய இழுவை படகுகள் இந்த நேரம் மிக அதிகமாக வடமாகாண கடல் பரப்புகளில் குறிப்பாக முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் கடல் தொழில் நடவடிக்கைகளுக்கு மீனவர்களுக்கு இடையூறாக செயல்படுகின்றார்கள். இதனால் மீனவர்களுடைய வலைகள், உபகரணங்கள் சேதப்படுகின்றன என்ற விவரத்தையும் சுட்டிக்காட்டி, அத்துமீறிய இழுவை மடி படகுகளால் நடக்கும் கொடுமைகள் பற்றி எடுத்து கூறி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் பாரிய அளவில் மீனவ மக்கள் போராட்டங்களை நடத்துவார்கள் என்பதையும் எடுத்து கூறினேன். இது சம்பந்தமான நடவடிக்கைகளை தான் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் கூடுதலாக எங்களோடும் சேர்ந்து இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். கடற்தொழிலாளர் சமாசம், அதாவது முல்லை மாவட்ட கடற்தொழில் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தால் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட 2 கடிதங்களையும் அவரிடம் கொடுத்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தி இருந்தேன்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் 4வது இளங்கலை மாணவர் ஆய்வு மாநாடு இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா ஆண்டின் தொடர் நிகழ்வுகளில் ஒன்றாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சர்வதேச மாநாட்டு தொடரின் ஒரு அம்சமாகவும் இந்த இளங்கலை மாணவர் ஆய்வு மாநாடு இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் காலை 9 மணியளவில் மாநாட்டின் அழைப்பாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் எஸ். நிரோஷன் தலைமையில் கைலாசபதி கலையரங்கில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வின் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சத்குணராஜா கலந்து கொண்டார். மாநாட்டின் தலைமையாளராக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம் மற்றும் சிறப்புரையாளராக பாலகிருஷ்ணன் சிவதீபன், சிரேஷ்ட உதவி பணிப்பாளர் கண்காணிப்பு பிரிவு இலங்கை மத்திய வங்கி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் கலைப்பீடத்தின் சமூக விஞ்ஞானம் மற்றும் மனிதாய கற்கைகள் சார்ந்த 132 ஆய்வுக் கட்டுரைகள் பட்டப்படிப்பை நிறைவு செய்து வெளியேறும் மாணவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டன. மனிதாய கற்கைகளிலும் சமூக விஞ்ஞானத்திலும் எழுந்து வரும் போக்குகளும் எதிர்கால திசை காட்டலும் எனும் கருப்பொருளில் நடைபெறும் இந்த ஆய்வு மாநாடு மாணவர்கள் தமது இறுதி வருட ஆய்வு செயற்பாட்டின் பேரான ஆய்வேடுகளை அடிப்படையாக கொண்டு தயாரித்த ஆய்வு கட்டுரைகளை வெளிக்கொண்டு வரும் முயற்சியாக அமைந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் மக்கள் இருப்பிடங்களுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததுடன் உள்ளக போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டது. அதிகாலை பெய்த பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை இரணைமடு குளம் வான்பாய்ந்து வருவதுடன் குளத்தின் சகல வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. கனகாம்பிகை குளம், கல்மடு குளம் உள்ளிட்ட நீர்ப்பாசன குளங்களும் வான் பாய்ந்து வருகிறது. இதனால் வெளியேறும் வெள்ள நீரும் மக்கள் குடியிருப்புகள் உள்ளக வீதிகளை கடந்து செல்கின்றது. வெள்ளம் வடிந்தோடும் நிலையில் கண்டாவளை, கோரக்கன்கட்டு, முரசுமோட்டை, ஓரியான் உள்ளிட்ட தாழ்நில பகுதியில் உள்ள மக்களை அவதானமாக செயற்படுமாறும் குளங்களை பார்வையிடும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தி வருகின்றது. இதேவேளை குறித்த சீரற்ற வானிலையால் சரிந்து விழுந்த மற்றும் ஆபத்தான நிலையில் உள்ள மரங்களை பாதுகாப்பாக அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் அரசு மரக்கூட்டு தாபனத்தினர் விரைந்து செயற்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. வடக்கு பகுதிகளில் இடம்பெறும் நினைவேந்தல்கள் தொடர்பில் இனிமேல் அதீத கவனம் செலுத்தப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்த விடயம் பாரதூரமானது. நினைவேந்தல் தொடர்பில் சிங்கள மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அதை விடுத்து இவ்வாறு செய்வது அழுத்தங்களை மேலும் அதிகரிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைய தினம் சபையில் தெரிவித்தார்.
That empowers a police that wants to be in transition. That is the point I'm trying to make.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් පවතින්නේ.
That is the point I'm trying to make. The PTA is now being applied to teachers in schools. Yesterday, the TID has gone and questioned teachers in the Kilinochchi Konavil Mahavidyalayam Konavil Mahavidyalayam in Kilinochchi, the Paranthan TID has gone and questioned them because in a function there were certain artistic interpretations that the teachers had done in a sports meet, and they have been questioned by the TID under the PTA. So surely there must be something that must be done for this. Memorialization, I'm told now by the Honorable Minister for Public Security has said that memorialization in the Northeast will be observed very carefully, will be scrutinized very carefully. Why? His justification for it is because certain people in the South have said that that memorialization is terrorism or amounting to terrorism. Surely just because someone in the South says terrorism, you can't have a different form of application for the Northeast. That in itself shows that it is unethical. That in itself says that it is unethical. Just because people shout, you can't just suddenly then change your application of the PTA and the way in which you look at memorialization only in the Northeast. There's something wrong. And that is because you must be very clear. You only have 1 year. If you want to make those radical changes that you got a mandate for, you have that 1 year to make those radical changes. Because after that, if in case you falter, you won't be able to do anything. So if you're going to change the culture, I expect you to change it immediately. The more you drag it out, the more you cave into pressure, because that is what the public security minister means. If people in the South are complaining and that you're going to look at memorialization differently in the Northeast, you're caving into pressure, and that will mount more and more, and you will suffer the same path that your previous, Please give me more time, madam.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
Will suffer the same path as previous governments. I will conclude by just saying this. The Honorable Prime Minister is now the Minister of Education. When she was seated in opposition, actually she sat just behind me. She raised an issue with regards to the Jaffna Central College. The Jaffna Central College, there is a new principal who was appointed, a lady, and she is fully qualified. She's from the Sri Lanka Principal's Service, fully qualified.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
But because of political interference by Douglas Devananda, her appointment has been suspended. And a person now who's acting principal is someone who's totally unqualified.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனவரி மாத இறுதியில் லண்டனுக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக கைது உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு இரண்டு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயமானது ஆங்கில இணையம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் தெரியவந்துள்ளது. 1980களின் பிற்பகுதியில் குறிப்பாக பட்டலந்த சித்திரவதை கூடங்களுடன் தொடர்புடைய மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் விக்ரமசிங்க ஈடுபட்டதாக இந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த நிலையில் அவருக்கு எதிரான கைது உத்தரவுக்கான முயற்சி உலகளாவிய அதிகார வரம்பு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்று குறித்த அமைப்புகள் தெரிவித்துள்ளன. சித்திரவதை போன்ற கடுமையான சர்வதேச குற்றங்களை தனிநபர்கள் எங்கு மேற்கொண்டிருந்தாலும் இங்கிலாந்து உட்பட சில நாடுகளில் உள்ள நீதிமன்றங்களில் அவர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கும் ஒரு சட்ட கோட்பாடாக இது அமைந்துள்ளது. இந்த நடவடிக்கை முன்னாள் சிலி சர்வாதிகாரி அகஸ்டோ பினோசேவின் வழக்குடன் இணையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஆட்சியில் குற்றங்களுக்காக அவர் 1998இல் லண்டனில் உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் கைது செய்யப்பட்டார். குறிப்பாக உலக தலைவர்களை அவர்களின் பதவிக்காலத்தில் செய்ததாக கூறப்படும் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதில் இந்த உலகளாவிய அதிகார வரம்பு சட்டம் உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்புக்கு அருகிலுள்ள பியகம தொகுதியில் அமைந்துள்ள பட்டலந்த தடுப்பு மையம் இலங்கையின் 1987 முதல் 1989இல் மக்கள் விடுதலை முன்னணி கிளர்ச்சியின் போது பேசப்பட்ட ஒன்றாக இருந்தது. அரசாங்கத்துக்கு எதிராக வன்முறை கிளர்ச்சியை வழிநடத்திய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் குழுவான JVP-உடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைக்க, விசாரிக்க மற்றும் சித்திரவதை செய்ய இலங்கை போலீசின் நாசவேலை எதிர்ப்பு பிரிவு இந்த முகாமை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. எனினும் இந்த குற்றச்சாட்டில் அப்போதைய அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தம் மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேன்முறையீட்டு நீதிபதிக்கான தனது பதவி உயர்வு குறித்து அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்தும் அது தொடர்பில் கண்டுகொள்ளாத அரசு நீதிபதி இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக தீவக சிவில் சமூகம் குற்றம் சாட்டியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் 22ஆம் தேதி இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே குறித்த அமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட கருணாகரன் நாவலன், முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் கனகரத்தினம் விந்தன் ஆகியோர் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளனர்.
கௌரவ மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மேல் நீதிமன்ற நீதிபதி தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் 28 வருட காலங்கள் நீதித்துறையிலே, சட்டத்துறையிலே மிகவும் நேர்மையாக, நீதியாக, துணிச்சலாக பணியாற்றி இலங்கை வாழ் அனைத்து இன மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அவர் ஒரு நற்பெயரை பெற்ற ஒரு பெருமகனார். அப்படியான ஒரு நீதிபதி மேல் நீதிமன்ற நீதிபதியாக தனது ஓய்வு காலத்தை நிறைவு செய்திருந்தாலும், அதாவது மேன்முறையீட்டு நீதிபதியாக தான் வருவதற்கு அவர் விண்ணப்பித்திருந்தார். ஆனால் இலங்கை நாட்டினுடைய அரசியல் அமைப்பின்படி மேல்முறையீட்டு நீதிபதிகளை சிபார்சு செய்கின்ற அந்த பொறுப்பு அல்லது அதிகாரம் அரசியலமைப்பு ரீதியாக ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே, அதாவது அரசியலமைப்பு குழுவுக்கான பெயர்கள் பரிந்துரைப்பிலே 4 சிங்கள நீதிபதிகளை ஜனாதிபதி அவர்கள் பரிந்துரைத்து இருக்கின்றார். ஆனால் அது சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், இந்த நாட்டினுடைய சட்டத்துறை நீதித்துறையும் ஏற்றுக்கொள்ளும். இளஞ்செழியன் அந்த நீதிபதி எப்படிப்பட்டவர், எப்படி துணிச்சலாக இந்த நாட்டிலே சட்டத்தையும் நீதியையும் நிலைநாட்டினார். இங்கே பக்கசார்பில்லை, நடுநிலைமையாக இல்லை, ஆனால் நீதியாக நேர்மையாக தன்னுடைய கடமைகளை சரிவரே செய்த ஒரு நீதிபதி என பாராட்டு பெற்ற ஒரு நீதிபதியை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்காமல் ஜனாதிபதி விடுவித்திருப்பதென்பது உண்மையிலே சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த வரப்பிரசாதம் அல்லது கிடைக்க வேண்டிய அந்த உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கின்றது, அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கே தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல எத்தனையோ வழக்குகளிலே, வித்தியாவிட வழக்காக இருக்கலாம், கிருசாந்தி குமாரசாமி வழக்காக இருக்கலாம், எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து கொண்டு போகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீதியை வழங்கின காலத்திலே அவர் கடந்த அரசுகளாலே பல சந்தர்ப்பத்திலே பழிவாங்கப்பட்டவர். அவருக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் எல்லாம் தடுக்கப்பட்டது. அவருக்கு கிடைக்க வேண்டிய அனுகூலங்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டு அவரை ஒரு மாவட்ட நீதிபதி என்ற மட்டத்திலே கூட வைத்திருந்த காலங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இது ஒரு மிகவும் பாரபட்சமான ஒரு செயல்பாடு. யாழ் மாவட்டத்திலே 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை, ஏன் வடகிழக்கிலும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அப்படி பிரதிநிதிகளை வழங்கிய இந்த சிறுபான்மை இனத்தின் சார்பிலே மிகவும் தகுதியுடைய தராதரம் மிக்க அவர் மேல்முறையீட்டு நீதிபதியா வருவதற்கு மட்டுமல்ல, அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வரக்கூடிய தகுதி, வல்லமை, ஆற்றல், திறமை அத்தனையும் படைத்த ஒரு மனிதனாக இருக்கின்ற அந்த நீதிபதி உண்மையிலே இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் கூட அவரை கண்டால் கையெடுத்து கும்பிடுவார்கள். அந்த அளவுக்கு சிங்கள மக்களுக்கோ அல்லது முஸ்லிம் மக்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ அநீதி இழைக்காமல், பாரபட்சம் காட்டாமல் இந்த நாட்டிலே சட்டத்துறையை நீதித்துறையை செவ்வனே செய்த ஒரு மகத்தான துணிச்சலான ஒரு செயல் வீரன், ஒரு மானமுள்ள, ஒரு இனமுள்ள ஒரு மரத்தமிழனாக, துணிச்சல் மிக்க ஒரு எழுச்சி நாயகனாக இருந்த எங்களுடைய நீதிபதிக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளராக JVP-யிலே திரு சந்திரசேகரம் அவர்கள் இருக்கின்றார், கட்சியினுடைய அமைப்பாளர். கடற்தொழில் நீரியவளத்துறை அமைச்சராக திரு சந்திரசேகரம், கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்கள் இருக்கின்றார். நீங்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர். அந்த வகையிலே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதிகள், அது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளாக எவராக இருந்தாலும் இந்த விடயத்தை நீங்கள் வலியுறுத்துங்கள். நாங்கள் இந்த இடத்திலே அமைச்சருக்கும் நாங்கள் பகிரங்கமாக அறைகூவல் விடுகின்றோம். இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை, இதுக்கு நீதி வழங்க வேண்டும். அவருக்கு அந்த அவர் விரும்புகின்றார். அவர் ஒன்றும் அங்க காசு உழைக்கிறதுக்கோ அல்லது லஞ்ச வேலை பார்க்கவோ ஊழல் மோசடி செய்யவோ இல்லை. அவர் ஒரு நேர்மையானவர், ஒரு உன்னதமானவர், ஒரு உறுதிமிக்கவர், ஒரு துணிச்சலானவர். அவர் தனது பணிகளை செவ்வனே செய்து வந்த வரலாறு இந்த நாட்டிலே அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு எங்களால் சகிச்சு கொள்ள முடியாத ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் விண்ணப்பித்திருக்கின்றார். அவர் விண்ணப்பிக்கிறதுக்கு சகல தகுதியும் அவருக்கு இருக்கின்றது, உரிமை இருக்கின்றது, தகமை இருக்கின்றது. இருப்பவர்களுக்கே எல்லாரும் உண்மையிலே அவரை நேசிப்பார்கள். இளஞ்செழியனுக்கு அப்படியான ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று மற்ற நீதிபதிகள் கூட விரும்பக்கூடிய ஒரு மனிதனை இப்படி புறக்கணிச்சதை இந்த சிவில் சமூக தீவக சிவில் சமூக சார்பிலும் அந்த யாழ் மாவட்ட சார்பிலும் நாங்கள் வன்மையாக உண்மையிலே இதை கண்டிக்கின்றோம். இதை இந்த ஊடகங்கள் இதை இந்த செய்தியை உங்களுடைய தளங்களிலே உங்களுடைய பத்திரிகைகளிலே பிரசுரித்து இதை தென்னிலங்கை அரசுக்கு இந்த செய்தி அவருடைய காதுக்கு எட்டும்படி செய்ய வேண்டும் என்று.
நீதிமன்றில் சரியான சந்தேக நபரை கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பான வழக்கை ஒத்திவைக்க அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் 3ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று நீதிமன்றில் பிரேரணையுடன் முன்னிலையாகிய வேளை அது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் போலீசார் சந்தேக நபரின் பெயரை அர்ஜுன லோச்சன் என பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் சாரதி அனுமதி பத்திரத்தில் அவரது பெயர் ராமநாதன் அர்ஜுனா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றில் முன்னிலையாக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக அர்ஜுனாவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். கடந்த 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்த ஏர்பஸ் விமான கொள்முதல் பரிவர்த்தனை தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஒரு ரகசிய சாட்சியாளி ஒருவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார். குறித்த வழக்கானது நேற்று முன்தினம் 20ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரம் முன்னிலையில் சிறப்பு சாட்சிய விசாரணை சுமார் 1 மணி நேரம் 10 நிமிடங்கள் நீடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ரகசிய சாட்சியாளியை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று பின்வருமாறு செய்தி வெளியிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் வேண்டுகோளின் பேரில் ரகசிய சாட்சியிடம் விசாரணை நடத்தப்பட்டு பிற்பகல் 1:50 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் பின்னணியில் உள்ள முக்கிய குற்றச்சாட்டான 6 ஏர்பஸ் A330 விமானங்கள் மற்றும் 8 A350 விமானங்களின் கொள்முதல் பரிவர்த்தனையில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணைகளின்படி இந்த பரிவர்த்தனை தொடர்பாக 2 மில்லியன் சிங்கப்பூர் டாலர் தரகு பணம் வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு சட்டமா அதிபரால் டிசம்பர் 27, 2013 அன்று வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி ஏர்பஸின் தாய் நிறுவனம் சிங்கப்பூரை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வரவு வைத்துள்ளது. அதில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேனவின் மனைவி நியோமாலி விஜயநாயக்க ஒரு இயக்குநராக இருந்ததாக கூறப்படுகின்றது. இதன்படி விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டதன்படி குறித்த பணம் பின்னர் கபில சந்திரசேனவின் ஆஸ்திரேலியாவில் உள்ள வங்கிக் கணக்கிற்கு 4 சந்தர்ப்பங்களில் மாற்றப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவரது மனைவி நியோமாலி விஜயநாயக்க இருவரும் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய வங்கி திரைசேரி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் தொடர்பில் அர்ஜுன் மகேந்திரனை அழைத்து வருவதில் சிக்கல் நிலை காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அர்ஜுன் மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜை என்பதனால் அவரை இலங்கைக்கு கொண்டு வருவது கடினமாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த விவகாரத்தின் பாரதூர தன்மையை சிங்கப்பூர் அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்தி அர்ஜுன் மகேந்திரனை இலங்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளோம் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து ஒரு வார கால பகுதியில் அறிவிக்க உள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை பிரஜைகளான இளைஞர்கள் பலர் சட்ட ரீதியாகவும் சட்டத்துக்கு முரணான வகையிலும் வெளிநாட்டிற்கு செல்லும் போது வெளிநாட்டு முகவர்களால் ஏமாற்றப்படும் சம்பவங்கள் பல தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு ஏமாற்றப்பட்ட இளைஞர்கள் பலர் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றில் இன்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சுக்கள் என்ற அடிப்படையில் ராஜதந்திர ரீதியாக அணுகி வரும் நிலையில் இதற்காக ஒரு வார கால அவகாசம் வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு 4350 வீடுகள் கட்டப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சில் நேற்றைய தினம் நடைபெற்ற பெருந்தோட்ட நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பெருந்தோட்ட மக்களின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தி அவர்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னர் அரசியல் சலுகைகளின் அடிப்படையில் வீடுகள் கட்டப்பட்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த புதிய வீடுகள் தகுதியுடைய பெருந்தோட்ட மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் வீட்டு உரிமையாளர் விகிதம் 83.75% உள்ள அதே நேரத்தில் தோட்டங்களில் இது 5.6% மட்டுமே உள்ளது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 4350 வீடுகள் கட்டப்படும் என்றும் 2026ஆம் ஆண்டில் மேலும் 4350 வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளும் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார்.
நாட்டில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏறக்குறைய 45,000 பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுங்கள். ஆளும் தரப்பின் தேர்தல் வாக்குறுதிகளில் இது ஒரு முக்கிய முன்மொழிவாக இருந்ததால் இந்த பட்டதாரிகளின் வேலையில்லா பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுங்கள். 22,000 அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளனர். ஆசிரியர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்ய இத்தரப்பினர்கள் பெரும் தியாகங்களை செய்தனர். இவர்களை ஆசிரியர்களாக நியமிக்க நடவடிக்கை எடுங்கள். இத்தரப்பினர்கள் கடந்த காலங்களில் தமது போராட்டத்தின் போது கூட பிரச்சினைகளை எதிர்கொண்டதால் இந்த விடயம் குறித்து கூடிய கவனம் செலுத்துங்கள். இதேவேளை கல்வித்துறையில் உள்ள 706 வெற்றிடங்களை நிரப்ப வர்த்தமானி வெளியிடப்பட்டு பரீட்சைகள் நடைபெற்றன. அவர்கள் இன்னும் ஆட்சேர்ப்பு செய்யப்படாததால் முடிவுகளை விரைவில் வெளியிட்டு உரிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ளவும். மேலும் கல்வியற் கல்லூரி மற்றும் தாதி பயிலுனர் பயிற்சிகளில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வுகளை வழங்குங்கள். அடுத்த ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ளுங்கள். கல்வியற் கல்லூரிகளூடாக பட்டம் வழங்கும் திட்டத்தை முன்னெடுங்கள் என்று தெரிவித்தார்.